ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தென்னாட்டிலே ஆட்சி செய்த சாலமோனுக்கு பிறகு ஆட்சி செய்த சாலமோனே வழிபட்டான். மோவாபியருடைய கடவுளையும் அம்மோனியருடைய கடவுளையும் சாலமோன் வழிபட்டான். எனவே மொலேக்குக்கும் ஷெமோஷுக்கும் எருசலேமுக்கு கீழே இருக்கிற பள்ளத்தாக்கு, கெதரோன் பள்ளத்தாக்கில் தொழுகை மேடுகள் இருந்தன. அந்த தொழுகை மேடுகளில் ஒவ்வொரு நாளும் குழந்தை பலிகள் நடத்தப்பட்டது. நமக்கு தெரியும், சாலமோனுக்கு 700 மனைவிகள், அதே மாதிரி 300 அவனுக்கு துணைவியர்கள்.
300
இந்த 1000 பேரும் பெற்ற குழந்தைகள் பெரும்பாலும் எதுக்குன்னா இந்த பலி கொடுப்பதற்கு தான். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பலி கொடுக்கப்பட்டன இந்த தொழுகை மேடுகளில். கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் ஒரே புகை மண்டலம். அதுதான் இயேசு காலத்தில் அதில் ஒரு பகுதியை ஹின்னோம் பள்ளத்தாக்கு என்று அழைப்பார்கள். அந்த ஹின்னோம் என்றாலே கெஹென்னா என்று அழைக்கப்படுகிறது எபிரேய மொழியில். கெஹென்னா என்றால் எரி நரகம் என்று பொருள். கெஹென்னா எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும்,
எழுதி கொண்டே இருக்கும்.
நெருப்பு. கோ டு ஹெல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கோ டு ஹெல் என்கிற வார்த்தை அதுலேருந்து தான் வருது. கெஹன்னாவுக்கு போ அப்படின்னா உன்னை எரி நரகத்துக்கு அனுப்புகிறேன் என்று பொருள். எரி நரகம் என்பது நெருப்பு சூழ்ந்தது, எப்போதும் புகை வந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் இந்த கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் புகை மண்டலமாகவே இருக்குமா சாலமோனுடைய ஆட்சி காலத்தில். அவ்வளவு பலிகள் ஒப்பு கொடுக்கப்பட்டது எல்லா கடவுள்களுக்கும். அதனால தான் இந்த வசனம் வந்து ரொம்ப பொருத்தமானது. நீ வந்து கடவுள் வந்து வேற கடவுளே இருக்க முடியாது. ஷமோஷோ அல்லது மொலேக்கோ அல்லது பாகாலோ அல்லது அஷரேயோ கடவுள்களாக இருக்க முடியாது.
முடியாது.
யாவே மட்டும்தான் கடவுள். அது மட்டுமல்ல, யாவே கடவுள், வேறு யாரும் கடவுள் அல்லன்னா உலக மக்கள் அறிவார்களாக அப்படிங்கிறார். உலகில் எல்லா மக்களும் அறிவார்களாக யாவே கடவுளே. ஆனால் சாலமோன் தான் எல்லா கடவுளையும் வழிபடுவதற்கு பின்னால்
அது பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள்.
காரணகர்த்தாவாக இருந்தான். ஆனால் 8ஆம் அதிகாரத்தில் அவனை நல்லவனாக காட்டுகிற ஒரு சூழல் இருக்கிறது. யாவை மட்டுமே கடவுளாக அவன் ஏற்றுக்கொள்வதாக சொல்லப்படுகிறது. மற்றவர்களும் யாவையை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. 61.
நீங்களும் இன்று போல் அவருடைய நியமங்களை மன்னிக்கணும்,
நீங்களும் இன்று போல் அவருடைய நியமங்களின்படி நடக்கவும்
விதிமுறைகளை கடைபிடிக்கவும் நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக.
பணிந்திருப்பதாக. உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக. எனவே அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, சட்டங்களையும் விதிமுறைகளையும் நீங்கள் சட்டங்களின்படி நடப்பது மட்டுமல்ல, விதிமுறைகளை கடைபிடிப்பது மட்டுமல்ல, உங்கள் உள்ளங்கள் பணிந்திருக்க வேண்டும்.
நியமங்களை
எப்படி நாம் முழந்தாள் படியிட்டு வேண்டினோன்னு அதே போல் நீங்களும் பணிவோடு இருக்க வேண்டும். தாழ்பணிந்து இறைவனை வணங்க வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதமான ஆசி மொழிகள். எப்படி சாலமோனுடைய மன்றாட்டுக்கள் பொருள் பொதிந்ததாக இருந்ததோ அதே போல் அவனுடைய ஆசி மொழிகளும் பொருள் பொதிந்ததாக இருக்கிறது. குறிப்பாக அமைதியை பற்றி பேசுகிறான், அதோடு வாக்குறுதிகள் நிறைவேற்றுதலை பற்றி பேசுகிறான், உள்ளங்கள் இறைவன்பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று பேசுகிறான், நீதி வழங்க வேண்டும் என்று பேசுகிறான். அது மட்டுமல்ல, யாவே கடவுள் தவிர வேறு கடவுளே இல்லை, யாவே கடவுளை உலகமே அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும், நியமங்களின்படி நடக்க வேண்டும், உங்கள் உள்ளங்களும் பணிந்திருக்க வேண்டும் என்கிற அந்த நிபந்தனைகளையும் வைக்கிறார்.
நியமங்களை.
இறுதியாக 5ஆம் பகுதி, திருக்கோவிலில் முதல் பலி ஒப்பு கொடுக்கப்படல். 62-66 5 வசனங்கள் இருக்கிறது. வாசியுங்கள். 62ஆம் வசனம்.
பின்பு அரசரும் அவருடன் இருந்த இஸ்ரவேல் அனைவரும் ஆண்டவர் முன்னிலையில் பலி செலுத்தினர்.
கோவில் கட்டி முடித்தாகிவிட்டது.
கோவிலுக்குள்ளே திருத்துயத்துக்குள்ளே உடன்படிக்கை பேழை வந்துவிட்டது. சாலமோன் எல்லா மக்களுக்கும் எப்படி கோவில் கட்டப்பட்டது, நானும் கட்டலை, என் தந்தையும் கட்டலை, யாவே தான் கட்டினார். அதனால் இது யாவேயுடைய கோவில், யாவே இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் இந்த மண்ணுலகிலும் இருக்க முடியாது, கோவிலும் இருக்க முடியாது, விண்ணுலம் கூட அவருக்கு பற்றாது.
விண்ணுலி பற்றாது.
இருந்தாலும் அவருடைய கண்கள் இருக்க வேண்டும், பார்வை இருக்க வேண்டும், அவருடைய செவிகளும் இருக்க வேண்டும், அவருடைய அன்பு இருக்க வேண்டும், அவருடைய வழிகாட்டுதல் இருக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி மக்களுக்கெல்லாம் ஆசி மொழி வழங்கி இறுதியாக பலி ஒப்பு கொடுக்கிறான்.
அவருடைய பார்வை, அவருடைய இரக்கம்
கோவிலிலே இந்த பலி ஒப்பு கொடுத்தல் என்பது அதனுடைய ஒட்டுமொத்த நிறைவு.
கொடுமுடி சொல்லலாம்.
அந்த ஆரம்பித்த அந்த கோவில் தொடக்கத்தில் திருத்துவயத்துக்குள் உடன்படிக்கை பேழை போனதிலிருந்து அதனுடைய நிறைவு பகுதி பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாமே பீடம் இருக்கிறது வெளியில், அந்த பீடத்தில் பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது, பலிப்பீடம்.
சாலமன் ஆண்டவருக்கு 22,000 காளைகளையும்
காளைகளையும் 1,20,000 ஆடுகளையும் நல்லுறவு பலிகளாக செலுத்தினார்.
ஆடுகளையும் பலியாக செலுத்தினார்.
நீங்கள் லேவியர் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முதல் 7 அதிகாரங்கள் பல்வேறு பலிகளை விரிவாக கூறுகிறது. என்னென்ன பலிகள் எல்லாம் பலி செலுத்த முடியும். அதில் முக்கியமான பலி வந்து நல்லுறவு பலிகள், எரிபலிகள் செலுத்த வேண்டிய எரிபலிகள், அதே மாதிரி சமாதான அமைதி பலிகள், இப்படி 5 வகை 6 வகையான பலிமுறைகள் இருக்கிறது. அதில் முக்கியமான பலி வந்து இந்த நல்லுறவு பலிகள். இந்த நல்லுறவு பலிகள் என்பது முழுமையாக அது எரிக்கப்படாது, கொஞ்சம் தான் எரிக்கப்பட வேண்டும். மீதெல்லாம் குருக்களுக்கு கொடுக்கப்படும், லேவியருக்கு கொடுக்கப்படும். யாவை கொடுக்கப்படுவது மட்டும்தான் எரிக்கப்படும், மற்ற எல்லாமே லேவியருக்கும் குருக்களுக்கும் வழங்கப்படும் நல்லுறவு பலிகள். அப்படின்னா 1,20,000 ஆடுகளையும் காளைகளையும் அவர்கள் பலி கொடுத்தார்கள். அப்படின்னா பார்த்தா அந்த பலிபீடம் முழுவதுமே எங்கு பார்த்தாலும் என்னதான் இருந்திருக்கணும், அந்த கொழுப்பு எரிக்கப்படுகின்ற போது கொழுப்பு வந்து அந்த கொழுப்பு சுற்றி எல்லா இடமும் சிதறி இருக்க வேண்டும்.
வெளிவருகிறது.
அப்படிதான் நடந்திருக்கிறது. வாசியங்கள் தொடர்ந்து இவ்வாறு
இவ்வாறு அரசரும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவரின் இல்லத்தை அர்ப்பணம் செய்தனர்.
அர்ப்பணம் செய்தார்கள். இந்த பலி ஒப்பு கொடுத்தல் என்பது அர்ப்பணிக்கின்றது, கோவிலை அர்ப்பணித்திருக்கிறார்கள். நிச்சயமாக குருக்கள் தான் பலி ஒப்பு கொடுக்க முடியும், சாலமோன் பலி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா
எனவே குருக்கள் இப்போ அவங்க நல்லுறவு பலிகள் மூலம் இந்த கோவிலை வந்து அர்ப்பணம் செய்கின்றார்கள்.
64ஆம் வசனம்.
ஆண்டவர் திருமுன் இருந்த வெண்கல பலிபீடம்
பலிப்பீடம், வெண்கல பலிப்பீடம். பலிப்பீடம் வெண்கலத்தில் தான் செய்யப்பட்டிருந்தது.
எரிபலிகளையும் உணவு படையல்களையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்புகளையும்
கொள்ளமாட்டாமல் சிறிதாய் இருந்தது.
கொள்ள மாட்டாமல் சிறிதாய் இருந்தது.
அதாவது ஆரம்பத்தில் பலிப்பீடத்தில் இவ்வளவு பலிகள் வரும் என்று சாலமோன் நினைத்திருக்க மாட்டான்.
நினைக்கவில்லை.
அதனால் அவன் பலிபீடத்தை சிறியதா அளவில் தான் கட்டினான். ஆனால் அன்றைக்கு மட்டுமே முதல் நாளிலேயே லட்சக்கணக்கான
ஆடுகள் மாடு.
ஆடுகள் என்றால் இங்கே செம்மறி ஆடுகள் லட்சக்கணக்கான 1,20,000 செம்மறி ஆடுகளும் 22,000 காளை மாடுகளும் பலி கொடுக்கின்ற போது எங்கு பார்த்தாலும் கொழுப்பு கொள்ள மாட்டாமல் அந்த பலிப்படமே சிறியதாக இருந்தது. அதனால் என்ன பண்ணான் அரசன்?
எனவே அரசர் ஆண்டவரது இல்லத்தின் முன்னே உள்ள முற்றத்தின் நடுப்பகுதியை இந்த நாளன்று திருநிலைப்படுத்தி அங்கே எரிபலிகளையும் உணவு படையல்களையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்புகளையும் படைத்தார்.
எரிபலிகள், உணவு படையல்கள், நல்லுறவு பலிகள் எல்லாவற்றையும் இங்கே அவன் நடத்தினான். 65ஆம் வசனம்.
அந்த நாட்களில் சாலமோனும் லேபோ அமாத்து முதல் எகிப்தின் ஓடை வரையிலுள்ள பகுதிகளிலிருந்து வந்த இஸ்ரேல் சபையார் அனைவரும் அவரோடு சேர்ந்து ஆண்டவர் முன்னிலையில் விழா கொண்டாடினர்.
விழா கொண்டாடினர். அதாவது லெபோ ஆமாத் என்பது, லெபோ ஆமாத் என்பது வடக்கு எல்லை, இஸ்ராயல் நாட்டினுடைய வடக்கு எல்லை. அதாவது இஸ்ரேல் என்கின்ற போது சாலமோன் காலத்தில் வந்து யுனைடெட் கிங்டம்,
ஆமா.
ஒன்றிணைந்த இஸ்ராயல் நாடு என்று தான் அழைப்பார்கள். தாவீது சாலமோன் ரெண்டு பேருமே ஒன்றிணைந்த இஸ்ராயல் நாடு. அதாவது வடநாடு தென்னாடு எல்லாம் 12 கோத்திரங்களும் இணைந்த ஒரு நாடு. அதனுடைய வட எல்லை என்பது லெபா ஆமாத்து. லெபா ஆமாத்து என்பது ஏறக்குறைய நம்ம தான் என்று கூட சொல்லலாம். அதாவது வடக்கே இருக்கிற லெபனான் மலை பகுதியினுடைய அந்த பகுதி அதில் இருக்குது. அதை தாண்டி போனோம்னா ஏறக்குறைய சிரியா பகுதி வந்துடும். லெபனான் மலைப்பகுதியை தாண்டி இருக்கிற பகுதி வந்துடும். கீழே வந்து இஸ்ராயல் நாடு. அதுலேருந்து தொடங்கி எகிப்தினுடைய ஓடை வரை, அப்படின்னா பெர்ஷபா வரை. நான் வழக்கமாக சொல்லுவோம், தான் முதல் பெர்ஷபா வரை.
பெர்ஷெபா வரை
தான் என்பது வடக்கு எல்லை, பெர்ஷபா வரை தென் எல்லை.
தென்னெல்லை
அதுதான் இஸ்ராயல் நாட்டினுடைய வடக்கு தெற்கு எல்லை. அதை இங்கே வந்து அரசர்கள் புத்தகத்தில் வேறு சொல் வழக்கால் பயன்படுத்துகிறார்கள். தான் முதல் பெர்ஷபா என்று அழைப்பதற்கு பதிலாக லிபா ஹாமாத்து என்றும் வடக்கு எல்லையை, தெற்கு எல்லையை எகிப்தின் ஓடை வரை.
ஓடை உள்
இந்த பகுதியில் தான் அவர்கள் இஸ்ராயேல் நாடு என்று அழைத்தார்கள். வடக்கு தெற்கு இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். எல்லா இனங்களும் விழா கொண்டாடுகிறார்கள். இது எந்த விழா? அப்போ எருசலேம் ஆலயம் அல்லது கோவில் எப்பொழுது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது? எப்பொழுது இந்த விழா எருசலேம் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு நடந்தது? சாலமோன் மன்னன் ஏறக்குறைய 7 ஆண்டுகள் இந்த ஆலயத்தை கட்டினான். தான் ஆட்சிப்பிடமேற்றிய 4வது ஆண்டு, இப்போ 11வது ஆண்டு அவன் ஆலயத்தை அர்ப்பணிக்கின்றான்.
நடைபெறுகிறது.
அந்த கோவிலை அர்ப்பணிக்கின்ற போது எந்த விழா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து திஷ்ரி மாதம் நடந்த விழா. திஷ்ரி மாதம் நடந்த விழா என்றால் இதில் முக்கியமான விழா எந்த விழாவாக இருக்க முடியும்? கூடார விழா.
கூடார விழா,
கூடார விழா எப்போ நடந்தது? திஸ்ரி மாதம் 14ஆம் தேதி. இதே திஸ்ரி மாதம் முதல் நாள் ஒரு முக்கியமான விழா நடக்கிறது. அந்த விழா என்ன விழா என்றால் அதான் முதல் ஆண்டு, ஆண்டினுடைய முதல் நாள் விழா, புத்தாண்டு விழா.
புத்தாண்டு விழா,
அதை வந்து இந்த ஃபீஸ்ட் ஆஃப் the trumpets என்று அழைப்பார்கள். ஃபீஸ்ட் ஆஃப் the trumpets என்றால் எக்கால விழா, எக்கால விழா, எக்கால விழா, எக்காலங்களின் விழா என்று அதை அழைப்பார்கள்.
trumpets, எக்காலம் முழங்கி
என்றால் அது வந்து நோன்பு நாள். நோன்பு நாளுக்கு முன்னால் அவர்கள் வந்து எக்காலம் ஊத வேண்டும். அந்த நாளில் எக்காலம் ஊதப்பட்டதனால அதை எக்காலங்களின் விழா என்று கூட அழைப்பார்கள். ரோஷ் ஹஷானா என்று எபிரேய மொழியில் அழைக்கப்படுகிறது. ரோஷ் ஹஷானா, ரோஷ் ஹாஷனா.
ரோஷ் ஹாஷனா
ரோஸ் என்றால் தலை என்று பொருள். ஹாஷனா என்றால் இந்த ஆண்டு, ஆண்டு என்று பொருள். ஆண்டினுடைய தலை, அதாவது ஆண்டினுடைய முதல் நாள் என்று பொருள்.
ஆண்டுடைய தலை, ரோஷ் ஹஷா.
ரோஸ் ஹஷானா, ஹாஷனா, அந்த ஷனா என்றால் ஆண்டு என்று பொருள். எனவே ஆண்டினுடைய முதல் நாள், அதான் திஸ்ரி மாதத்தினுடைய முதல் நாள். அந்த நாளில் இவர்கள் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு வாய்ப்பில்லை. என்றால் இந்த விழா வந்து 7 நாட்கள் கொண்டாடப்பட்டது என்று சொல்லப்படுகிறது.
இந்த விழா 7 நாட்கள் கொண்டாடப்பட்டது.
7 நாட்கள் விழா என்றாலே அது கூடார விழா என்றுதான் பொருள். இல்லை, இன்னொரு செய்தி என்னவென்றால், நீங்கள் அடிக்குறிப்பிலே பார்த்தீர்கள் என்றால் 8ஆம் அதிகாரம் 65 இன்னும் 7 நாட்கள், மொத்தம் 14 நாட்கள் என்பது எபிரேய பாடம். இப்போ எபிரேய பாட பிரகாரம் 14 நாட்கள் இந்த விழா கொண்டாடப்பட்டது.
14 நாட்கள்
அப்படின்னா திஸ்ரி மாதம் 14ஆம் தேதி ஆரம்பித்த விழா திஸ்ரி மாதம் 28ஆம் தேதி வரை சென்றது, அந்த ஆண்டு மட்டும். இப்போ 14 நாட்கள் விழாவாக இந்த விழா கொண்டாடப்பட்டது.
ஒரு நாள் விழா இல்லை அப்படின்னா எவ்வளவு கோவிலில் வந்து எவ்வளவு உயிர் பலிகள் நடந்திருக்க வேண்டும், எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் அலை அலை அலையாக வந்திருக்கிறார்கள்.
மக்கள் வந்திருக்க வேண்டும்.
அதனால தான் 14 நாட்கள் கூடார திருவிழாவையே அவர்கள் 7 நாட்கள் நீட்டிக்க வேண்டி வந்திருக்கிறது.
7 நாட்கள்,
கூடார திருவிழா ஏறக்குறைய 7 நாட்கள் தான்.
7 நாட்கள் என்று சொன்னீங்க.
ஆரம்ப கட்டத்தில் ஒரு நாள் தான், ஆனால் பின்னால் 7 நாட்களாக மாறியது. அந்த 7 நாட்கள் வந்து 14 நாட்களாக அந்த ஆண்டு சாலமோனுடைய அந்த கோவிலை கட்டிய அந்த ஆண்டு
ஏன்னா எரிபலிகள் அதிகமாக வந்தது,
507 ஆண்டுகள் என்றால் 67 கோயில் கட்டப்பட்டிருக்கும். 760 இந்த கோவிலானது குடமுழுக்கு நடத்தப்படுகிறது.
நடத்தப்பட்டிருக்கும்.
அப்போ 960ஆம் ஆண்டு ஏறக்குறைய 14 நாட்கள் கூடார திருவிழா நடந்திருக்கிறது.
8ஆம் நாளன்று அவர் மக்களை அனுப்பி வைத்தார். அவர்கள் அரசரை வாழ்த்தி, ஆண்டவர் தம் அடியார் தாவீதுக்கும் தம் மக்கள் இஸ்ரவேலருக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து மகிழ்ச்சியோடும் உள்ளத்து உவகையோடும் தம் இல்லங்களுக்கு திரும்பினார்கள்.
மகிழ்ச்சியோடும் உள்ளத்து உவகையோடும் தம் இல்லங்களுக்கு திரும்பினார்கள். அப்படின்னா இந்த விழா வந்து ஒரு நிறைவான விழாவாக இருந்திருக்கிறது. 8 நாளுக்கு போல 14 நாள் ஆயிருக்கிறது.
மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக
அதனால் ஆண்டவருடைய அடியார்கள் தாவீதுக்கும் தம் மக்கள் இஸ்ராயலருக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இது வந்து ஏதோ அரசனுக்கு மட்டும் விழா அல்ல, மக்களுக்கும் விழாவாக இருந்திருக்கிறது. மக்கள் பூரிப்படைந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள், உள்ளத்திலே உவகை கொண்டிருக்கிறார்கள். இது தாவீதுக்கு மட்டுமல்ல, நமக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற அல்லது நமக்கும் நன்மைகளை கொண்டு வருகிற ஒரு நாள் என்கிற அந்த எண்ணத்தோடு அவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள்.
சாலமோனுக்கு
எப்படி கோவிலை வந்து முன்னிலைப்படுத்தி கோவிலினுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லப்பட்டு அந்த கோவிலை இறைவனுக்கு அர்ப்பணித்தது மட்டுமல்ல, அந்த கோவில் வந்து எப்படியெல்லாம் நமக்கு இருக்க வேண்டும் என்று கோவிலுடைய அருமை பெருமைகளை எல்லாம் சாலமோன் மிக அருமையாக சொல்லி, மன்றாட்டுக்களாக சொல்லி, ஆசியாக சொல்லி 66 வசனங்களிலே இந்த 5 பகுதிகளாக இந்த 8ஆம் அதிகாரம் நமக்கு முன்னால் படைக்கப்படுகிறது.
மன்றாட்டுக்களாக.
இப்போ இந்த 8ஆம் அதிகாரம் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு என்ன சிந்தனையை கொடுக்கலாம்?
ஆம் தந்தை, அது
இந்த கோவில் அர்ப்பணிக்கின்ற ஒரு விழா இது. கோவிலை அர்ப்பணிப்பது மட்டுமல்ல,
மக்கள்
மக்களுக்கு ஆசி வழங்குகின்ற ஒரு நாளாகவும் இறைவனிடத்தில் மன்றாடுகின்ற ஒரு நாளாகவும் இது இருக்கிறது. எனவே பல்வேறு கோணங்களிலே இந்த அதிகாரம் இருப்பது மட்டுமல்ல, இந்த கோவிலுடைய சிந்தனைகளும் பல்வேறு சிந்தனைகளை கொண்டதாக இருக்கிறது. உடன்படிக்கை பேழை என்பது இறைவனுடைய பிரசன்னம். எனவே கோவில் என்பது யாவையினுடைய உறைவிடமாக அந்த காலத்தில் இருக்க முடியாது என்றாலும் யாவையினுடைய பிரசன்னம் இருக்கிறது.
கண்டிப்பாக
அவர் தங்கி இருக்கிறார்.
அவருடைய பார்வை
உடன்படிக்கை பேழையிலே அவருடைய இருப்புத்தன்மை இருக்கிறது, அவருடைய பார்வை இருக்கிறது, அவருடைய கண்கள் மட்டுமல்ல அவருடைய காதுகளும் இருக்கிறது, அவருடைய இதயமும் இருக்கிறது. பல்வேறு தேவைகளில் மக்கள் வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ இந்த கோவில் என்பது நமக்கு இன்றைக்கு என்ன? இயேசு காலத்திலே இந்த கோவில் வந்து கள்வர்கள் குகையாக மாறி இருக்கிறது. அப்படின்னா இயேசு வந்து இந்த கோவில் இறைவனுடைய இறைவேண்டலின் வீடு ஆக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
இல்லிடமா
இணை சட்டத்தில் ஏற்கனவே சுட்டி காட்டினோம், இது இறைவனின் இறைவேண்டலின் வீடு. அதனால தான் இயேசுவுக்கு கோபம் வருகிறது. சாட்டை எடுத்து என் தந்தையின் வீட்டை வந்து, என்னுடைய இறைவேண்டலின் வீட்டை வந்து நீங்கள் வந்து கள்வர்கள் குகையாக்கிறீர்களே என்று அவர் கோபப்படுகிறார்.
சாடுகிறார்.
இன்றைக்கு நாம் கோவிலை எப்படி பார்க்கிறோம்? கோவில் என்பது இன்றைய காலகட்டத்தில் நமக்கு என்ன சிந்தனையை கொடுக்கிறது? இன்றைக்கு இந்திய அளவில் பார்த்து மட்டுமல்ல, வெளிநாடுகளில் கோவில் என்பது நம்முடைய கிறிஸ்தவர்களுடைய அடையாளமாகவே இருக்கிறது.
கண்டிப்பாக தந்தையார்,
கிறிஸ்தவர்களுடைய அடையாளமே கோவில்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான கோவில்கள் எல்லாம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மத்திய காலங்களில் பார்த்தோம்னா அதை வந்து இருண்ட காலம் என்று தான் சொல்லுவார்கள். கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டை வந்து இருண்ட காலம் என்று தான் சொல்வார்கள்.
இருண்ட காலம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இருண்ட காலம் என்றால் மக்களுடைய தேவைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு வெவ்வேறு தேவைகள், அதாவது பணக்காரர்களுடைய வசதிகள் அல்லது குருக்களுடைய மகத்துவங்கள், அவருடைய மேன்மைகள், இதெல்லாம் முன்னுக்கு வைக்கப்பட்ட ஒரு காலகட்டம்.
அதனால தான் அது வந்து மக்கள் மையம் இல்லை.
மக்கள் மையம் இழந்து மக்கள்லாம் ஏழைகளாக மாறிட்டாங்க. மக்கள் வந்து வெறுமனே பயன்பாட்டாளர்களாக மாறிவிட்டார்கள். மற்ற மக்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அடிமைகள், அவ்வளோதான். இவங்கெல்லாம் என்னென்ன நிலைக்கெல்லாம் வளைச்சிட்டு போகிறாங்களோ அதுக்கெல்லாம் அவங்க ஈடு கொடுப்பாங்க.
அவங்களுக்கு ஒரு உணர்வுகளை தூண்டி நம்ம ஊரில் வந்து பெரிய கோவில் இருக்கணும் என்று பிரம்மாண்டமான கோவில்களை, பசிலிக்காலாம் அப்போ உருவானது தான் எல்லா பசிலிக்காவும். இன்றைக்கி நாம் மேலை நாடுகளுக்கு போனோம்னா மேலை நாடுகளில் கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாமே ஏறக்குறைய 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில்கள் தான். அந்த கோவில்கள் தான் போரில் அவையெல்லாம் சிதைந்தால் கூட மீண்டும் 19ஆம் நூற்றாண்டிலே அதையெல்லாம் மராமத்து செய்து மீண்டும் அந்த பழைய எழிலை கோவிலுக்கு கொண்டு வந்தார்கள். அப்படின்னா அவர்களுடைய பொருளாதாரத்தில் பெரும்பகுதியானது மக்களுக்கு பயன்படுவதற்கு பதிலாக கோவில்களுடைய நிர்மாணத்திற்கு தான் அல்லது கோவில்கள் கட்டுவதற்கு தான் பயன்பட்டிருக்கிறது.
ஆலய கோயில் கெட்ட
மக்களுடைய நம்பிக்கையை தூண்டுவது அல்லது அவர்களுக்கு எழுச்சி ஊட்டுவது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வருவது, இந்த சிந்தனை பின்னுக்கு தள்ளப்பட்டு கட்டடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, கட்டுமான பணிகளுக்கு. அதுதான் தாவீதும் சாலமோனுக்கு உள்ள வேறுபாடு. அதுதான் தாவீது மக்களை கட்டி எழுப்பினார், ஆனால் சாலமோன் கட்டடத்தை கட்டினார், கோவிலை கட்டினார்.
ஆலயங்கள் கட்டடங்களையும் ஆலயங்களையும்,
அதன் பிறகு அரண்மனையை கட்டினார். அரண்மனையிலே 6 வகையான கட்டடங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவன் முதல்ல வந்து அந்த லெபனானின் மனம் என்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரண்மனையை கட்டினான்.
அப்புறம் நீதி,
லெபனானுடைய மரங்களையெல்லாம் அரண்மனையில் கொண்டாந்து வச்சான். நூக்கு மரம், கேதுரு மரங்கள், தேவதாரு மரங்கள் எல்லாம் அந்த அரண்மனையில் இருந்தது. அப்புறம் தூண் மண்டபத்தை கட்டினான். அப்புறம் இன்னொரு தூண் மண்டபம் கூரை இருந்த மண்டபத்தை கட்டினான்.
அப்புறம் நீதி.
நீதி மண்டபத்தை கட்டினான், நீதி பரிபாலனம் நடக்கிற அந்த மண்டபம். அதன் பிறகு தனக்கென ஒரு அரண்மனை கட்டினான். அப்புறம் அவனுடைய மனைவி எகிப்தினுடைய பேரரசி அவளுக்கு ஒரு கட்டணம் கட்டினான். இப்படி 6 அரண்மனைகளை கட்டினான். எனவே அவனுடைய காலமெல்லாம் கட்டடங்களை கட்டுவதில் தான் செலவழித்தான், மக்களை கட்டுவதிலே செலவழிக்கல. இது நமக்கு ஒரு நல்ல பாடம்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
குருக்கள் மட்டும் கோவிலை கட்டுவதில்லை, பொதுநிலையும் இணைந்தான் கோவில் கட்டுகிறார்கள். அப்போ எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? மக்களை கட்டி எழுப்புவதற்கு பதிலாக கட்டடங்களை கட்டுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.